ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. 100 நாள் வேலை திட்டம் நாட்டிலேயே அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் 6 லட்சம் பேர் நீக்கம், மத்திய அரசு தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் என்ற 100 நாள் வேலை திட்டம் இந்தியாவில் உள்ள கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்யும் திட்டமாக இருக்கிறது. மேலும் இந்த திட்டத்தில் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்நிலையில் தமிழகத்தில் 100 நாள் வேலை திட்ட பயனாளிகள் 6 லட்சம் பேரின் அட்டைகளை நீக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இந்தியாவின் மிகப்பெரிய புரட்சிகரமான திட்டங்களில் ஒன்று மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். இத்திட்டம் உடல் உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கும் கிராமப்புற மக்களுக்கு வேலை உறுதி அளிக்கும் திட்டமாகும். இந்த திட்டம் மிகவும் முற்போக்கான உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த திட்டமாகும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசு கடந்த 2005ஆம் ஆண்டு கொண்டு வந்தது. இந்த திட்டம் கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டது. ஊரக பகுதிகளில் ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்தும் ஒரு நபருக்கு 100 நாட்களுக்கு வேலை வழங்குவதை இந்த திட்டம் உத்தரவாதம் அளிக்கிறது. கிராம பஞ்சாயத்துகள் தான் வேலை வழங்கும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. 18 வயது பூர்த்தியான திறன் சாரா உடல் உழைப்பு கோரும் வேலை செய்ய விரும்புவோர் 100 நாள் வேலை திட்டத்தில் இணைந்து பணியாற்ற முடியும். அதற்கு தேவை ஆதார் கார்டு மட்டுமே. ஆதார் கார்டு மூலம் இணைந்து ஒவ்வொரு மாதமும் கணிசமான வருமானத்தை ஈட்ட அரசே வழிவகை செய்கிறது. இந்த திட்டத்தில் நாடு முழுவதும் 13.16 கோடி பேர் பயன்பெற்று வருகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தமட்டில் 89,70,166 பேர் பயன்பெற்று வருகிறார்கள். மேலும் 100 நாள் வேலை திட்டம் என்று தமிழ்நாட்டில் அழைக்கப்படும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் சேருவோருக்கு என்று தனியாக வேலை அட்டை வழங்கப்படுகிறது. அதில் அவர்களின் பெயர், முகவரி உள்பட சுய விவரம், அவர்கள் செய்த அனைத்து வேலைகளின் விவரங்கள், எத்தனை நாட்கள் வேலை செய்தார்கள், கூலி போன்ற தகவல்கள் இடம்பெறும். மேலும் மத்திய அரசு வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இந்த நிதியாண்டில், அதாவது 2024 முதல் 2025ஆம் ஆண்டு கடந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வரையிலான நிலவரப்படி முறையற்ற போலியான வேலை அட்டை, பணியாற்ற விருப்பமின்மை, கிராம பஞ்சாயத்துக்கு குடும்ப நிரந்தரமாக குடியேற்றம், பயனாளிகளின் இறப்பு போன்ற காரணங்களால் நாடு முழுவதும் 23,64,027 வேலை அட்டைகள் நீக்கப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் நாட்டிலேயே அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் மட்டும் 6,19,310 பேர் 100 நாள் வேலை அட்டைகள் பயன்பாட்டில் இருந்து நீக்கப்பட்டுள்ளன. இதற்கு அடுத்தபடியாக பீகாரில் 4,56,004 அட்டைகளும், சத்தீஸ்கரில் 3,36,375 அட்டைகளும் நீக்கப்பட்டுள்ளன.
இதேபோல அசாமில் 2,15,125 அட்டைகளும், ஒடிசாவில் 1,82,303 100 நாள் வேலை அட்டைகளும், கர்நாடகாவில் 5,021 அட்டைகளும், புதுச்சேரியில் 282 வேலை அட்டைகளும் நீக்கப்பட்டுள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.